Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனல் இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு காரை பற்றி பார்க்க போகிறோம். வேகனார் ரெண்டு வண்டி, அதுபோக இண்டிகோ பார்க்க போகிறோம், அதுபோக ஒரு சஃபாரி பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்னும் ரெண்டு வண்டி வந்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா சஃபாரி VX variant. இதோட ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். பேக் டயர் வந்து ஒரு 60% இருக்கும். வண்டி வந்து 1,50,000 கிலோமீட்டர் தாண்டி ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2011 மாடல் VX variant. ஏர் பேக்கெல்லாம் வந்துடும். Power steering, power window. வண்டி வந்து ஒரு நல்ல கண்டிஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,85,000 சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். 2011 model, single owner condition, VX variant, 2,85,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகனார். இது வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2017 மாடல். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் வந்து மொத்தம் 22,500 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து 21,000 வந்து கம்பெனி சர்வீஸ் பார்த்துருக்காங்க. நாலு டயருமே ஒரு 80% மேலே தான் இருக்கும். வண்டி வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். வண்டி வந்து VXI Wagon R. இது வந்து ஒரு பெட்ரோல் வண்டி தான். வேகனார்னாலே பெட்ரோல் தான். VXI 2017 model, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 21,000 கிலோமீட்டர் வந்து கம்பெனி சர்வீஸ். மொத்தம் வண்டி ஓடி கிலோமீட்டர் 22,500 கிலோமீட்டர் தான். சீட் கவர் எல்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4,15,000 சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகோ 2011 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி நீங்கள் எதிர்பார்க்கிங்கன்னா இந்த வண்டி நீங்கள் கட்டாயம் பார்க்கலாம். 2011 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் அபோவ் 60க்கு மேலே தான் இருக்கும் எல்லா டயருமே. 2011 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன். வண்டியோட இன்டீரியர் எல்லாம் அம்சமாக இருக்கும். சீட் கவர் எல்லாம் சூப்பரான கண்டிஷன் இருக்கும். அந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கட்டாயமாக நெகோஷியபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து லைவாக தான் இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகனார். இது வந்து 2015 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டாக பார்த்த வண்டி வந்து 2017 சிங்கிள் ஓனர். இது வந்து 2015 ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் லுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதுலேயுமே வண்டி வந்து 70,000 கிலோமீட்டர் வண்டி வந்து ரன் ஆயிருக்கு. அது வந்து 22,500 தான் ஓடி இருக்குது. இது வந்து 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டி வந்து 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வந்து 2015 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி வந்து VXI type. இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி அம்சமாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு அபோவ் 80 தான். வண்டி வந்து அவ்வளோ சூப்பரான கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து லைவாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தது வந்து ஒரு நாலு வண்டி பார்த்துருக்கீங்க, ரெண்டு வேகனார் பார்த்துருக்கீங்க, ஒரு சஃபாரி பார்த்துருக்கீங்க, ஒரு இண்டிகோ பார்த்துருக்கீங்க. இண்டிகோ வந்து 1,90,000 ரூபா, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வேகனார் சிங்கிள் ஓனரில் இருக்க வந்து 4,15,000 ரூபா. வேகனார் ரெண்டு ஓனர் இருக்கிறது வந்து 3,65,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அதுபோக சஃபாரி பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா. இது வந்து எல்லா வண்டிக்குமே இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இதில் ஒரு சில வண்டிகள் வந்து வேகனார் அந்த ரெண்டு வேகனாருக்கெலாம் கட்டாயமாக ஃபினான்ஸ் இருக்கும். அது வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த நாலு வண்டியுமே பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தை தான் பார்க்கணும். அவங்களோட காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதோ வண்டி பிடிச்சிருந்ததுன்னா அந்த வண்டி பற்றின டீட்டெயில், ஃபோட்டோஸ் எதுவும் வேணும்னா டேரெக்டாக அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்களோட நம்பர் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டத்தில் பார்க்கணும். ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான் கொடுப்பாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் எதுவுமே கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.